என் நண்பர் ஒருத்தர் என்கிட்ட கேட்டாரு, ஒரு திருக்குறளை எடுத்துக்கிட்டு அதுக்கு ஒரு விளக்கத்தையும் சொல்லி காணொலிகள்லாம் போடுறிய, உனக்கு ஏன் இந்த வெட்டி வேலை? அவரு வாழ்ந்துட்டு போயிட்டாரு 2000 வருஷத்துக்கு முன்னாலே. இப்ப காலம் மாறி போச்சப்பா. இன்னைக்கு ஏத்த விஷயங்களை சொல்லு, சினிமாவை பத்தி சொல்லு, அரசியலை பத்தி சொல்லு, விளையாட்டை பத்தி சொல்லு, ஜனங்க கேட்பாங்கப்பா. அதெல்லாம் சொல்றதுக்கு உனக்கு பிடிக்கலன்னா இந்த காலத்துக்கு ஏற்ற வாழ்வியல் முறையை சொல்ல, அறிவுரையெல்லாம் சொல்லு, நாலு பேரு கேட்பாங்கல்ல. இதெல்லாம் விட்டுவிட்டு ஏன் திருவள்ளுவரை பிடிச்சிக்கிட்டு தொங்குற அப்படின்னு கேட்டாரு. நான் சொன்னேன், இந்த காலத்துக்கு ஏற்ற அறிவுரை என்ன நீ சொல்லுப்பா, நான் அதை காணொலியா போட்டு போடுறேன் அப்படின்னு. இந்த காலத்துக்கு ஏற்ற அறிவுரை தானே, அறிவுரை தானே, அறிவுரை தானே, அறிவுரை தானேன்னு இழுத்தார தவிர ஒண்ணுமே சொல்ல. நான் ஒரு அறிவுரை சொல்லட்டான்னு கேட்டேன். சொல்லுனாரு. நான் சொன்னேன், நாம எவ்வளவோ செயல்கள்லாம் செய்யறோம், கவனமா தான் பார்த்து தான் செய்யறோம், இருந்தாலும் ஒண்ணு ரெண்டு தப்பாகி போகுது. அடாடா இப்படி பண்ணிவிட்டோமேன்னு வருத்தமும் படுவோமா இல்லையான்னு கேட்டேன். நண்பர் சொன்னாரு, ஆமா வருத்தப்படுவோம்னாரு. அப்படிதான் எங்க ஊர்ல அண்ணாச்சி ஒருத்தர் மளிகை கடை வச்சிருக்காரு. அவர் என்ன பார்த்து, வாத்தியார என் கடைக்கு ஒரு ஆளு தேவைப்படுது, இருந்தா சொல்லுங்களேனாரு. நான் என்கிட்ட படிச்ச பையனை அனுப்பி விட்டேன். அவனும் போனான், நல்லா தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். ஒரு மாசம் கழிச்சு அண்ணாச்சி கல்லால கையை வச்சு ஒரு 1000 ரூபாய் எடுத்துன்னு ஓடி போயிட்டேன். அண்ணாச்சி என்கிட்ட சொன்னாரு, உங்க பையன் இப்படி பண்ணிவிட்டான்னு. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாகி போச்சு. அடாடா நாம நல்லதை நினைச்சு பண்ண முடியும் ஆகி போச்சேன்னு வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தேன். என் மனைவி கிட்டையும் போய் சொன்னேன். என் மனைவி சொன்னாங்க, எல்லாத்தையும் நீங்க கவனமா பார்த்து தான் செய்வீங்க, இந்த ஒரு விஷயத்துல கோட்டை விட்டீங்கள பரவாயில்ல, ஏதோ 1000 ரூபாயோட போயிருச்சு, இனிமே இந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சுவிட்டு அதுக்காக வருத்தப்படுற வேலையை வச்சுக்காதீங்க. நாளைக்கு நீங்க யாராவது ஒருத்தர் பேங்க்ல சேர்த்து விட்டு அவன் பணத்தை எடுத்துட்டு ஓடி போயிட்டானா என்ன ஆகுறது? நீங்க செய்யற செயல்ல சின்ன தப்பு நடந்து போச்சுன்னா அதை கவனிச்சு திருத்திக்கிங்க, அந்த மாதிரி செயல்லாம் திரும்பி செய்யாதீங்க அப்படின்னு என் மனைவி என்கிட்ட சொன்னாங்க. எனக்கு அது ஒரு நல்ல ஒரு அறிவுரையா, வாழ்வியல் நெறிமுறையா பட்டது. உனக்கு எப்படி படுதுன்னு கேட்டேன் என் நண்பன்கிட்ட. என் நண்பன் சொன்னா, அருமையான அறிவுரை, இந்த மாதிரி அறிவுரைகள் வாழ்வியல் முறைகளைத்தான் நீ சொல்லணும், இதை விட்டுவிட்டு திருவள்ளுவரை பிடிச்சி தொங்குற வேலை விட்டுடு அப்படின்னா என் நண்பன். நான் சொன்னேன், இந்த அறிவுரையை சொன்னவரே திருவள்ளுவர் தான்பா. என் மனைவி தினந்தோறும் ஒரு திருக்குறளை படிச்சு எனக்கு விளக்கம் சொல்லுவாங்க. அப்படி என் மனைவி படித்த ஒரு thirukural,
என்றென்று இரங்குவ செய்யற்க செய்வானேல் மற்றென்ன செய்யாமை நன்று. இதற்கு சாலமன் பாப்பையா தரும் விளக்கம், என்ன இப்படி செய்து விட்டோமே என்று நீங்கள் மனம் வருந்தும்படியான செயல்களை செய்யாது விடுக. உங்களை அறியாமலேயே ஒருவேளை அப்படி ஒரு செயலை நீங்கள் செய்துவிட்டால் அதை திரும்பவும் செய்யாது இருப்பது நன்று.
இந்த திருக்குறளை எளிமைப்படுத்தி சின்ன பிள்ளைகளும் புரிஞ்சிக்கணும், புரிஞ்சு நடந்துக்கணுங்கிறதுக்காக மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் ஒரு திரைப்பட பாடல் எழுதினார். அந்த பாட்டை நம்ம எம்ஜிஆர் பாடினார். அதுதான் இந்த பாட்டு.
சிந்தித்து பார்த்து செய்கையை மாத்து, சிறுசாயிருக்கையில் திருத்திக்கோ, தவறு சிறிசா இருக்கையில் திருத்திக்கோ. தெரிஞ்சும் தெரியாம நடந்திருந்தா அது திரும்பவும் வராம பார்த்துக்கோ.
பாத்தீங்களா, இந்த நூற்றாண்டிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அடுத்த நூற்றாண்டிலே நாம் இருக்க மாட்டோம். ஆனால் வள்ளுவம் இருக்கும், வள்ளுவம் சொன்ன வாழ்வியல் இருக்கும். இந்த பூ உலகிலே கடைசி மனிதன் வாழ்கின்ற வரை வள்ளுவம் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கும். திருக்குறளை வாசிப்போம், திருவள்ளுவரை நேசிப்போம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ நீங்க இப்படி பண்றனால ஒரு அறக்கட்டளையை வாழ வைக்க முடியும். நன்றி.